அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இம்மைக்கும் மறுமைக்கும் நல்லதை வேண்டுதல். இம்மைக்கும் மறுமைக்கும். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இம்மையிலும் நன்மையை தருவாயாக, மறுமையிலும் நன்மையை தருவாயாக, நரகத்தின் வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று கூறுவோரும் மனிதர்களில் உள்ளனர். மாஷா அல்லாஹ். இது வந்து அல் பக்ரா 2 வசனம் 201 அல்லாஹ் இந்த வசனத்தை குறித்து இறக்கியிருக்காங்க. ஏன்னா இம்மைக்காக மட்டுமே நம்ம துவா கேட்கக்கூடாது, மறுமைக்காகவும் நம்ம துவா கேட்கணும். ஏன்னா இம்மை வாழ்க்கையை விட மறுமை தான் நமக்கு நிரந்தரமான வாழ்க்கை. இம்மையில அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கான்னா அது ஒரு நன்மையை சேர்க்கறதுக்காக. இம்ம வாழ்க்கை ஒரு அற்பமான வாழ்க்கை. சிறிது காலம் இந்த உலகத்துல இருந்துட்டு திருப்பி என்கிட்ட தான் வருவீங்கன்னு அல்லாஹ் நமக்கு வாக்கு கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும் பொழுது இந்த இம்மை வாழ்க்கை சிறிது காலம்தான். இங்க பரம்பரையா வாழ்ந்தாலும் சரி, வாழையடி வாழையா வாழ்ந்தாலும் சரி, இம்ம வாழ்க்கை சிறிது காலம்தான். அதனால சிறிது காலம் இம்மையில இருக்கிறதுக்கு இம்மைக்காகவே சில மனிதர்கள் துவா கேட்பாங்க. இம்மையில எனக்கு செல்வத்தை கொடு, நல்ல ரஜக்க கொடு, நல்ல நான் வாழணும், எனக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு அப்படியே கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டா அதான் இம்மை வாழ்க்கைக்காக மட்டுமே நம்ம கேட்டா அல்லாஹ் இம்மையில எல்லா செல்வத்தையும் கொடுத்துருவான். ஆனா மறுமைக்கு நீ என்ன கேட்டேன்னு இறைவன் கேட்கும் பொழுது அங்க எதுவுமே நமக்கு கிடைக்காது. ஏன்னா இம்மையில நம்ம கேட்கறத பொறுத்து தான் மறுமையில அல்லாஹ் நமக்கு செல்வத்தை அந்த அந்த இடத்துல நரக வேதனையிலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுறா அல்லான்னு கேட்கணும். ஏன்னா நரகம் அவ்வளவு பெரிய கொடூரமானது, கொடுமையானது. அப்படி ஒரு வாழ்க்கையை எந்த மனிதனும் வாழவே ஆசைப்பட மாட்டாங்க. அதுக்காக தான் அல்லாஹ் கெட்டவர்களுக்காக இந்த நரகத்தை தயார் பண்ணி வச்சிருக்கான். அந்த கெட்டவர்கள் இருக்கிற இடத்துக்கு நான் போகக்கூடாதுன்னு இம்மைக்காகவும் துவா கேட்கணும். அதே மாதிரி மறுமைக்காகவும் எனக்காக சொர்க்கத்துடைய வாசலையாவது நான் இருக்கணும். ஆனா நரக வாசலுக்கு நான் போயிடக்கூடாது, அதனுடைய வாடையை கூட நுகரக்கூடாது, நரகத்துடைய வாடையை கூட நுகரக்கூடாதுன்னு அல்லாட்ட அழுது புலம்பி துவா கேட்கணும். இல்லாட்டி போனா மறுமையில நம்ம நஷ்டவாளியா தான் போவோம். இம்மைக்காக மட்டுமே நீ கேட்டிய, மறுமைக்காக நீ என்ன கேட்ட அப்படின்னு. அதுக்காக தான் அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் அல்ஹம்துலில்லாஹ் தொழுகைக்கு பின்னாடியும் ஓதலாம், வரலான்னு தொழுகைக்கு பின்னாடியும் ஓதலாம். அல்ஹம்துலில்லாஹ் நான் அப்படிதான் ஓதுவேன். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அல்லாஹ்வை நின்ற நிலைமையிலையும் படுத்த நிலைமையிலையும் சாய்ந்த நிலைமையிலையும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாட்ட நம்ம துவா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி நீங்க கேட்கணும்னு விரும்புனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை கேளுங்க. அதான் அந்த வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாக என்று கூறுவோரும் மனிதர்களில் உள்ளனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை தான் ஓதுறாங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகீனா அதாபன்னார். புரியுதா மக்களே? இந்த வசனத்தை அல்ஹம்துலில்லாஹ் நீங்க இந்த துவாவை நீங்க ஓதுனீங்கன்னா என்று அதிகமாக பிரார்த்தித்து வந்தார்கள். இந்த இதை தான் அதிகமாகவே பிரார்த்தித்து வந்தாங்க நபி அவர்கள். நபி அவர்களுக்கு அல்லாஹ் முன்பின் பாவத்தை மன்னிச்சு சொர்க்கத்தை வாஜிபாக்கி சொர்க்கம் முடிவாயிடுச்சுன்னு தெரிந்த மனிதரே இறைவனுக்காக இறைவன்கிட்ட இவ்வளவு பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது நம்மெல்லாம் எவ்வளவு கேட்கணும் மக்களை. அவருக்கு எல்லாமே தெரிஞ்சும் என்னுடைய இறைவனுக்காக நான் நின்று கால் வீங்க வீங்க தொழுவுவாங்க. அந்த மாதிரி தொழுது என்னை படைத்த இறைவனுக்கு நான் நன்றியோட இருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த நன்றிக்கு நன்றிங்கிற வார்த்தை என்ன? அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். அதுதான் தொழுகை மூலியமா நம்ம இறைவன் நமக்கு கொடுத்த ரஜுக்குக்கும் அருளுக்கும் ஆற்றலுக்கும் நல்ல வளத்துக்கும் சாப்பாட்டுக்கும் நம்ம நன்றி சொல்ற விதம் தான் இந்த தொழுகை. இந்த தொழுகையை தான் சில மக்கள் அலட்சியமா தொழுவுறதுனால தான் இறைவன் எப்படி அந்த மாதிரி அலட்சியமா தொழுதுனா மனிதர்களுக்கு நல்லது செய்வான். சிந்திங்க மக்களே. அல்ஹம்துலில்லாஹ், உங்களால முடிஞ்ச அளவு இந்த ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கீனா அதாபன்னார் என்று அதிகமாக பிரார்த்தித்து வந்த இது அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்க. இதுக்கு பொருள் வந்து எங்கள் இறைவனே எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மை தருவாயாக, மறுமையிலும் நன்மையை தருவாயாக, நரகத்தின் வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. மாஷா அல்லாஹ். சொர்க்கத்தை வேணும்னு இந்த துவா கேட்கல. ஏன்னா நரகத்திலிருந்து பாதுகாப்பு கொடு அல்லாண்டு அல்லாஹ்கிட்ட கேட்கும் பொழுது எப்படி நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றாலே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொர்க்கத்துக்கு போயிடும். இந்த வாக்கியத்துல அல்ஹம்துலில்லாஹ் எப்படி வந்து பாருங்க, நரகத்திலிருந்து நரக வேதனையிலிருந்து எனக்கு பாதுகாப்பு நபிகள் நாயகம் அல்ஹம்துலில்லாஹ் இந்த துவாவை அதிக அதிகமாக கேட்பாங்க. அந்த மாதிரி நம்மளும் அதிக அதிகமாக இந்த துவாவை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்ஹம்துலில்லாஹ் பெறலாம். இதை அறிவிப்பவர் அனஸ் அலி அவர்கள். நூல் புகாரி 6389, முஸ்லீம்ல 5219. அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவாவை அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு மனிதரும் ஓதக்கூடிய மனநிலைமையில வச்சுக்கோங்க. அல்லாஹ் நமக்கு இம்மையிலும் செல்வத்தையும் பலத்தையும் நலனையும் தரணும். அதே மாதிரி மறுமையிலையும் நமக்கு நல்ல வாழ்க்கையை அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்கணும். நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பு தரணும். துவா கேட்ட மனிதரா அல்ஹம்துலில்லாஹ் இருக்க முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவை அதிக பேருக்கு பகிர்ங்க. இன்ஷா அல்லாஹ். இதன் மூலியமா அல்லாஹ் நல்ல நேர் வழி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.